இது மாதிரி ஒரு துன்பத்தை நபி பெருமானார் வாழ்நாளிலே பார்க்கவே இல்லை. என்ன சொன்னாலும் நம்மளால மக்களை வென்றெடுக்க முடியலையே, ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய மக்கள் மட்டும்தானே நமக்கு பின்னாடி வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஆகும்போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான், யார் ஏத்துக்கிறா யார் ஏற்கலன்னு கவலைலாம் படக்கூடாது. ஃபஸ்தா பிமா தோமர், உனக்கு கட்டளையிடப்பட்டதை தயவுதாட்சணியம் இன்றி என்ன செய்து விடுவாயாக, மக்களிடத்தில் எடுத்துரைத்து விடுவாயாக. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களா, அல்லாஹ்வுடைய தூதரை அடிக்கணும், வேறு மாதிரியான மன உளைச்சலை தரணும். ஒரு நாள் காபத்துல்லாவுல போய் தொழுதுகிட்டு இருந்த நேரத்துல ஒட்டகத்தினுடைய மலக்குடலை சஜிதாவில் இருக்கின்ற பொழுது வைத்து விட்டார்கள். இன்னைக்கு இப்படியான ஒரு ஏகத்துவ எதிர்ப்பை நம்ம இன்னைக்கு சந்திக்கிறோமா? ஒரு காலம் இருந்தது, நம்ம ஏகத்துவத்தை சொல்லும் போது இது மாதிரியான துன்பத்தை நம்ம சந்திக்காட்டினா கூட நம்ம ஓரளவுக்கு பெரிய பெரிய துன்பங்களை எல்லாம் சந்திச்சு தான் இருந்தோம். இப்ப இன்னைக்கு துன்பங்கள்னு ஒண்ணு இருக்குதா? ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்கின்ற பொழுது இன்னைக்கு 2025ல எந்த எதிர்ப்பையாவது எந்த மக்களிடமாவது இருந்து நம்ம பார்க்க முடியுதான்னு கேட்டா அதுல நம்மளே நமக்கு ஒரு சில தளர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறோம். ஒட்டகத்தினுடைய மலக்குடல்லாம் உங்களுக்கு விளங்குதா? ஒரு 150 கிலோ உள்ள பொருளை நபி பெருமானாருடைய முதுகுல தூக்கி வச்சா அது எப்படி எந்திரிக்க முடிகிற மாதிரியான ஒரு காரியமா? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த சபையிலே அந்த மக்களோடு அபுஜகளோடு உக்பாவோடு ஷைபாவோடு நானும் இருந்தேன். ஆனால் நபி பெருமானார் துன்பப்படுத்தப்பட்டார்களே, அதை பார்த்து கொண்டு என்னால் சகித்துக் கொள்ளவே முடியவில்லை.